காந்தி போல் வேடம் அணிந்து வேட்புமனு தாக்கல் செய்த சுயேட்சை வேட்பாளர் ரூபாய் 25 ஆயிரத்தை பத்து ரூபாய் நாணயங்களாக மாற்றிக்கொண்டு வந்ததால் பரபரப்பு. காந்தி போல் வேடமடைந்து டெபாசிட் தொகையான 25,000 ரூபாயை 10 ரூபாய் நாணயங்களாக மாற்றி வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த நபரால் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல்லை அடுத்த செல்லப்பம்பட்டியினைச் சேர்ந்தவர் காந்தியவாதி ரமேஷ். இவர் காந்தி போல் வேடம் அணிந்து தொடர்ந்து சமூக நலப்பணிகள் உள்ளிட்டவற்றை மேற்கொண்டு வருகிறார். மக்களவைத் தேர்தல் வேட்புமனு தாக்கலின் முதல் நாள். இதனால் முதல் நாளை ஒட்டி காந்தி போல் வேடமணிந்து வந்த ரமேஷ் டெபாசிட் தொகையாக 25,000 ரூபாயை 10 ரூபாய் நாணயங்களாக மாற்றி தோளில் சுமந்தபடி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மாவட்ட தேர்தல் அலுவலர் ச. உமாவிடம் வேட்புமனு தாக்கலை செய்தார். முன்னதாக 10 ரூபாய் நாணயங்களை சுமார் அரை மணி நேரத்திற்கு மேல் அலுவலர்கள் அதனை கணக்கிட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 10 ரூபாய் நாணயங்களை வேட்புமனு தாக்கல் செய்ய கொண்டு வந்த சம்பவம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ரைட்ல வாங்க, அப்படியே வாங்க.
முத இங்க நாமக்கல் கட்டுங்க முத. ஸ்லோ ஸ்லோ. வாங்க வாங்க வாங்க.
Thank you.
பணம் எடுத்து
கொடுக்கணுமா? எடுத்துட்டா அவசரம் இல்லை. எடுத்துட்டா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வழி விட்டுடலாம். ஃபோட்டோஸும் சரி, வீடியோஸும் சரி. கம்ப்ளீட்டட்னா நம்ம அவங்ககிட்ட சொல்லிக்கலாம். நான் எடுத்தாச்சுன்னா போயிடலாங்கண்ணா. சரி சரி.
జరగండి జరగండి.
தேங்க்யூண்ணா.